இதை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள் அனைவருக்கும் இன்பராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Jesus calling ministry சார்பாக வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நாங்கள் நூற்றுக்கணக்கான ஆலயங்களில் போய் மெசேஜ்களை கொடுப்பது வழக்கம். அநேக ஆலயங்களில் மெசேஜ் கொடுக்கும்போது ஒரு வார்த்தை அவர்கள் சொல்லுவதை நான் பார்த்திருக்கிறேன். எங்களுடைய சபைக்கு வந்தால் மட்டும் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும், வேறு எங்கே போனாலும் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது, நாங்கள் தான் ஆவிக்குரிய சபைகள். இந்த மாதிரியான பல வார்த்தைகளை நான் அநேக சர்ச்சைகளில் கேட்டிருக்கிறேன். இதுபோல இன்னொரு வகுப்பினர் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், நாங்கள் தான் இயேசு கிறிஸ்து தொடங்கிய சபை, நாங்கள் தான் பாரம்பரிய சபை, எங்களிலிருந்து மற்றவர்கள் பிரிந்து வந்தவர்கள், எங்கள் மூலமாகத்தான் இயேசு கிறிஸ்துவையோ பரலோகத்தையோ நீங்கள் காண முடியும். இப்படிப்பட்டதான பல காரியங்களை நாங்கள் கேட்டு வருகிறோம். இந்த நிகழ்ச்சியிலே எந்த சபை இயேசு கிறிஸ்துவால் ஏற்படுத்தப்பட்ட சபை, எந்த சபையின் மூலமாக நாம் பரலோகத்திற்கு போக முடியும் என்பதனை பற்றி ஆராய்ச்சி செய்யவிருக்கிறோம். எந்த சபை முதலில் வந்தது என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டுமானால், தேவனால் தொடங்கப்பட்ட சபை எது, அப்போஸ்தலர்களால் நடத்தப்பட்ட ஆதி சபை எது என்பதனை பற்றி நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டுமானால் தானியேலின் தீர்க்க தரிசன புஸ்தகத்திற்குள் நாம் போக வேண்டும். தானியேல் தீர்க்க தரிசன புஸ்தகத்தை நாம் எடுத்து பார்க்கும்போது 7ஆம் அதிகாரத்தில் ஒரு 4 மிருகங்களை சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த முதல் மிருகமானது சிங்கத்திற்கு ஒப்பான மிருகமாக சொல்லப்படுகிறது. இரண்டாவது மிருகமானது கரடிக்கு ஒப்பான மிருகமாக சொல்லப்படுகிறது. மூன்றாவது சிறுத்தைக்கு ஒப்பான ஒரு மிருகமாக சொல்லப்படுகிறது. நான்காவது கெடியும் பயங்கரமான ஒரு மிருகம் என்று சொல்லப்படுகிறது. இந்த மிருகத்திற்கு 10 கொம்புகள் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, இதில் ஒரு மகா மர்மமும் மகா ரகசியமும் இருக்கிறது. என்னவென்று கேட்டால், 4 சாம்ராஜ்யங்களை குறிக்கிறது. இயேசு கிறிஸ்துவானவருடைய பிறப்பிற்கு முன்பாக இந்த உலகத்தில் இருந்த மகா பெரிய 4 சாம்ராஜ்யங்கள் தான் 4 மிருகங்கள் என்று தானியேல் தன்னுடைய தீர்க்க தரிசனத்திலே காண்கிறான். அதாவது முதல் மிருகம் என்று சொல்லப்படக்கூடிய சிங்கத்திற்கு ஒப்பான மிருகம் எதுவென்று கேட்டால் பாபிலோன் சாம்ராஜ்யம், நேபுகாத் நேச்சரால் தொடங்கப்பட்ட பாபிலோன் சாம்ராஜ்யம். இரண்டாவது மிருகம் எது என்று கேட்டால், இந்த பாபிலோன் சாம்ராஜ்யத்தை வீழ்த்திவிட்டு இரண்டாவதாக வந்த மேதிய பெர்சிய சாம்ராஜ்யம். இதுதான் கரடிக்கு ஒப்பான சாம்ராஜ்யம் என்று சொல்லப்படுகிறது. மூன்றாவது சாம்ராஜ்யம் எதுவென்று கேட்டால் இந்த மேதிய பெர்சிய சாம்ராஜ்யத்தை வீழ்த்திவிட்டு அலெக்சாண்டர் தலைமையிலே உலக ராஜ்யங்களை மொத்தத்தையும் வெட்டி பிடித்து தங்களுடைய சாம்ராஜ்யத்தை நிறுவிய கிரேக்க சாம்ராஜ்யத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. நான்காவது மிருகம் கெடியும் பயங்கரமான ஒரு மிருகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நான்காவது மிருகம் எதுவென்று கேட்டால், இந்த கிரேக்க சாம்ராஜ்யத்தை வீழ்த்திவிட்டு ரோம சாம்ராஜ்யம், அதாவது இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு சரியாக 30 வருடங்களுக்கு முன்பு தொடங்கப்பட்டு இந்த உலகம் முழுவதையும் ஆட்சி செய்து கொண்டிருந்த ரோம சாம்ராஜ்யம், இயேசு கிறிஸ்து பிறந்து அந்த காலங்களிலும் அவர் மரித்த போதும் அதற்கு பிறகு கிட்டத்தட்ட 400 ஆண்டுகள் ஆட்சி செய்து உலகத்தையே ஆட்டி படைத்துக் கொண்டிருந்த ஒரு ரோம சாம்ராஜ்யம், இதுதான் கெடியும் பயங்கரமான சாம்ராஜ்யம் என்று சொல்லப்படுகிறது. இந்த நான்காவது மிருகத்திற்கு 10 கொம்புகள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த 10 கொம்புகள் எவை என்று நாம் அறிய வேண்டுமானால் தானியேல் 7வது அதிகாரம் 7வது வசனத்தை நாம் பார்க்க வேண்டும். அதற்கு பின்பு ரா தரிசனங்களில் நாலாம் மிருகத்தை கண்டேன். அது கெடியும் பயங்கரமும் மகா பலத்ததுமாயிருந்தது. அதற்கு பெரிய இரும்பு பற்கள் இருந்தது. அது நொறுக்கி பட்சித்தது. மீதியானதை தன் கால்களால் மிதித்து போட்டது. அது தனக்கு முன்பிருந்த எல்லா மிருகங்களை பார்க்கிலும் வேற்றுருவமாயிருந்தது. அதற்கு 10 கொம்புகள் இருந்தது. தெய்வ பிள்ளைகளே, இந்த 10 கொம்புகள் உள்ள இந்த மிருகத்திற்கு ஒரு 3 குவாலிஃபிகேஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. கெடியும் பயங்கரமாய் இருந்தது, பெரிய இரும்பு பற்கள் இருந்தது, நொறுக்கி பட்சித்தது, மீதியாக இருந்தவைகளை கால்களால் நொறுக்கி போட்டது, இதற்கு 10 கொம்புகள் இருந்தது. இப்படியாக இந்த நாலாம் மிருகத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இது யாரை நொறுக்கி போட்டது என்பதனை பற்றி நாம் முதலில் பார்க்க வேண்டும். யாரை என்றால், முதல் சாம்ராஜ்யமான பாபிலோன் சாம்ராஜ்யம், அதற்கு அடுத்து வந்த மேதிய பெர்சிய சாம்ராஜ்யம், அதற்கு பிறகு வந்த கிரேக்க சாம்ராஜ்யம். இப்படிப்பட்டதான 3 சாம்ராஜ்யங்களை இது நொறுக்கி போட்ட காரணத்தினால் இது நொறுக்கி போட்டது என்று அந்த தீர்க்க தரிசனத்திலே எழுதப்பட்டுள்ளது. மீதியானவைகளை நொறுக்கி போட்டது என்று சொல்லப்படுகிறது. அப்போ மீதியானது யார்? அந்த ரோம சாம்ராஜ்யத்தில் எஞ்சி இருந்த மீதியானவைகளை எல்லாம் இந்த மிருகம் பட்சி போட்டதாக சொல்லப்படுகிறது. யாரை பட்சித்து போட்டது? இயேசு கிறிஸ்துவானவர் இந்த சாம்ராஜ்யம் தொடங்கி 30வது வருடத்திலே அவர் பிறக்கிறார். இந்த இயேசு கிறிஸ்துவானவரை சிலுவையில் அறைந்து கொன்றது ரோம படை வீரர்கள். அதாவது யூதர்கள் கையளித்து ரோமர்கள் தான் இயேசு கிறிஸ்துவை கொலை செய்கிறார்கள். முதலில் இயேசு கிறிஸ்துவை இது காலால் மிதிக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக இயேசுடைய சீசர்கள் இந்த ரோம சாம்ராஜ்யத்தின் மூலமாக பேதுரு, பவுல், அந்திரேயா, யாக்கோபு இப்படிப்பட்ட 4 சீசர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். பேதுரு ரோமில் வைத்துதானே சிலுவையில் தலைகீழாக அறையப்பட்டு மரணமடைகிறார். பவுல் அவருடைய தலையை அறுத்து மாற்றி இவரை கொலை செய்கிறார்கள். அந்திரேயாவை கிரீஸில் வைத்து எக்ஸ் வடிவ சிலுவையில் அறைந்து அவரையும் கொலை செய்கிறார்கள். யாக்கோபை அகிரிப்பா என்கிற ரோம சாம்ராஜ்யத்து ஆளுநரானவன் கொலை செய்கிறான். இப்படியாக சீசர்களில் 4 சீசர்களையும் அநேக அப்போஸ்தலர்களையும் இந்த மிருகமானது, அதாவது ரோம சாம்ராஜ்யமானது காலால் மிதித்து நொறுக்கி போட்டதை காண முடிகிறது. இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்து கொன்ற திபேரியு சீசர் காலம் முதல் சுமார் 280 வருஷங்கள் வரை, அதாவது கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்ட கான்ஸ்டன்டைன் ராஜா கிறிஸ்துவுக்கு பின் 313வது வருடம் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொள்கிறார். அதுவரைக்கும் 13 ரோம சக்கரவர்த்திகள் கிறிஸ்தவர்களையும் கிறிஸ்தவ தலைவர்களையும் பாழடித்து அவர்களை கொலை செய்து கொண்டு வந்தார்கள். இயேசு கிறிஸ்து மரணமடைந்த அந்த சமயத்தில் ஆட்சி பொறுப்பில் இருந்த திபேரியு சீசர் மட்டும் எந்த கொடுமையும் செய்ததாக அறிய முடியவில்லை. ஆனால் அதற்கு பிறகு வந்த நீரோ தொடங்கி கில்லேரியஸ் என்கிறதான சக்கரவர்த்தி ஆட்சி செய்கிறது வரை இவர்கள் கிட்டத்தட்ட 280 வருடங்களுக்கு மேலாக இந்த கிறிஸ்தவத்தை துன்புறுத்தி கொண்டு வந்தார்கள். கான்ஸ்டன்டைன் என்கிற ராஜா கிறிஸ்துவுக்கு பிறகு 312வது வருடத்தில் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொள்கிறார். மார்க்செஸ்டியஸ் என்று சொல்லப்படுகிறதான வேறொரு ராஜா இவனை எதிர்த்து வருகிறான். இவனை விடவும் பலத்திலும் சக்தியிலும் உயர்ந்தவனாக இருந்த அந்த ராஜாவை எப்படி இவன் வீழ்த்துவது என்று இவனுடைய படைபலம் போதாத காரணத்தினால் இவன் மனவேதனையோடு அந்த புறத்தில் உலாவிக் கொண்டிருக்கும் போது ஒரு தரிசனத்தை காண்கிறான். வானிலிருந்து ஒரு சிலுவை அடையாளம் வந்தது போலவும் அந்த அடையாளத்தை அணிந்து கொண்டு சென்றால் போரில் வெற்றி பெறலாம் என்றும் இவனுக்கு தரிசனம் சொல்லப்படுகிறது. இதன் காரணத்தினால் இவன் அப்படியே தன்னுடைய போர் படை வீரர்களுக்கு சிலுவைகளை அணிவித்து அந்த போரில் ஈடுபட செய்கிறான். அதில் இவன் வெற்றி பெறுகிறான். எதிர்த்து வந்த அந்த மார்க் செஸ்டர்ஸ் என்று சொல்லப்படுகிறதான ராஜா மரித்து போகிறான். இதன் பிறகு ஜீவனுள்ள தேவன் இயேசுதான் என்பதனை இந்த கான்ஸ்டன்டைன் என்று சொல்லுகிற ரோம சக்கரவர்த்தி ஏற்றுக்கொள்கிறான். ஆனாலும் இவன் மரிப்பதற்கு கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக வரை ஞான ஸ்நானம் எடுக்கவில்லை என்று இவனுடைய சரித்திரத்தை பார்த்தால் நாம் அறிந்து கொள்ள முடியும். கடைசியாக இவன் மரணமடைந்த இன்னும் ஒரு வருடங்கள் இருக்கும்போது, அதாவது கிறிஸ்துவுக்கு பிறகு 312வது வருடத்திலே இவன் ஞான ஸ்நானம் எடுத்து கிறிஸ்துவை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறான். தன்னுடைய நாட்டை சார்ந்த அனைவரோடும் இந்த கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள இவன் செய்கிறான். இதற்கு பிறகுதான் இந்த ரோமர்களும் கிறிஸ்தவர்களும் இணைந்து ரோமன் காத்தலிக் என்று சொல்லப்படுகிறதான இந்த பிரிவு உருவாகிறது. இவனுக்கு பிறகு வந்த இவனுடைய மகனான தியோடசியஸ் ரோமன் காத்தலிக் என்ற பெயரில் முதன் முதலாக ஒரு பிரிவை தோற்றுவித்தவனாக கருதப்படுகிறான். கிறிஸ்துவுக்கு பிறகு 380வது வருடத்தில்தான் இவன் முழுமையாக கிறிஸ்தவத்திற்கு அங்கீகாரம் கொடுத்து, அதற்கு பிறகுதான் இவர்களுடைய ரோமாபுரியில் உள்ள தெய்வங்களும் இந்த இயேசு கிறிஸ்துவும் இணைந்து சிலை வழிபாடுகள் மற்றும் விக்கிரக ஆராதனைகள் போன்றவை சபைக்குள் நுழைய ஆரம்பிக்கிறது. தெளிவாக சொல்ல வேண்டுமென்றால் இயேசு கிறிஸ்து பிறந்து 380 வருடங்களுக்கு பிறகுதான் இந்த ரோமன் கேத்தலிக் என்று சொல்லப்படுகிறதான இந்த பிரிவு கிறிஸ்தவத்தில் முதன் முதலில் தொடங்குகிறது. ஆனால் இயேசு கிறிஸ்து மரித்து சரியாக 50வது நாளில் ஆவிக்குரிய அப்போஸ்தல சபைகள் ஆரம்பமாகின்றன. அப்போஸ்தலர் 2வது அதிகாரத்தில் முதல் வசனத்தை வாசித்தாலே இதுக்கு நமக்கு தெளிவாக தெரியும். அந்த அதிகாரம் முழுவதும் வாசிக்கும் போது இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்து சரியாக 50வது நாள் கழிந்து பரிசுத்த ஆவியானவர் 120 பேர் மேல் இறங்கி வருகிறார். இவர்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் வந்த பிறகு பேதுருவானவன் பிரசங்கம் ஆரம்பிக்கிறான். இந்த பிரசங்கத்திலே முதல் பிரசங்கத்தில் அந்த 2வது அதிகாரத்திலேயே 3000 பேர் ஞானஸ்நானம் பெறுகிறார்கள். 4வது அதிகாரத்தை எடுத்து பார்க்கும்போது அதில் 5000 பேர் ஞானஸ்நானம் பெறுகிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக 5வது அதிகாரத்தை பார்க்கும் பொழுது எண்ணிலடங்காத ஜனங்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள் என்பதனை நாம் பார்க்க முடிகிறது. இப்படியாக இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து 50வது நாளிலேயே ஆதி அப்போஸ்தல சபையானது ஆரம்பிக்கப்படுகிறது. இன்று அநேகர் இந்த ஆவிக்குரிய சபைகளானது மார்ட்டின் லூதரால் தொடங்கப்பட்டது என்று சொல்லுவதை கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் உண்மை அதுவல்ல. இந்த மார்ட்டின் லூதர் என்பவர் இயேசு கிறிஸ்து பிறந்து 1600 வருடங்களுக்கு பிறகுதான் இவர் ஒரு ரோமன் கேத்தலிக் பாதிரியாராக பொறுப்பேற்கிறார். இவர் ஜெர்மனியின் பாதிரியாராக இருந்தவர். கிறிஸ்துவுக்கு பின் 1517வது வருடத்தில் அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி விட்டன்பார்க் என்று சொல்லப்படுகிறதான ஒரு ஆலயத்தில் 95 வகையிலான திருச்சபையின் தவறுகள் என்ற பெயரில் ஒரு நோட்டீஸை அடித்து ஒட்டிய காரணத்தினால்தான் இவர் கத்தோலிக்கத்தை எதிர்ப்பதற்கான முக்கிய காரணமாக அமைந்தது. பாவ மன்னிப்பு சீட்டுகளை கொடுத்து வந்ததும், திருச்சபையின் அதிகாரம் முழுவதையும் போப்பு எடுத்துக்கொண்டதும், போப்புகளின் ஆதிக்கம் உலகம் முழுவதிலும் பரவி இருந்ததனாலும், போப்புகள் நினைத்தால் மற்றவர்களுடைய பாவங்களை மன்னிக்க முடியும் என்ற ஒரு தவறான போதனை போதிக்கப்பட்டிருந்த காரணத்தினாலும் அவற்றை எதிர்த்து இவர் இந்த சபையிலிருந்தே வெளியேறியதை பார்க்க முடியும். இவருக்கு பிறகு இவரை பின்தொடர்ந்து லுத்தரன் சபைகள் தொடங்கியதாக நாம் சரித்திரங்களின் மூலம் அறிய முடிகிறது. ஆனால் ஆதி அப்போஸ்தல சபைகள் அல்ல தொடங்கியது. இந்த மார்ட்டின் லூதருக்கு பின் புராட்டஸ்டாண்ட் சபைகள் தொடங்கி அவைகள் மறுமலர்ச்சி அடைந்தன என்பதனை மட்டும் நாம் பார்க்க முடியும். ஆனால் ஆதி அப்போஸ்தல சபைகள் அல்ல இந்த மார்ட்டின் லூதருக்கு பிறகு தோன்றியது. ஆதி சபைக்கும் 380 வருடங்களுக்கு பிறகு வந்த சபைக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ஆதி சபையிலே விசுவாசிகள் தேவனுடைய கட்டளைப்படி நடந்து வந்தார்கள். தேவ கற்பனைகள் பின்பற்றப்பட்டது. அதாவது விக்கிரக வழிபாடு செய்யக்கூடாது என்று தேவன் கட்டளை கொடுத்திருந்தார். அதுபோல என்னை அன்றி வேறு தெய்வங்கள் எதையுமே நீங்கள் வணங்கக்கூடாது என்று தேவன் கட்டளை கொடுத்திருந்தார். ஆனால் மற்ற சபையில் அப்படி அல்லாமல் தேவ கட்டளைகள் மீறப்பட்டது, விக்கிரக ஆராதனைகள் தொடங்கப்பட்டது. இயேசு கிறிஸ்துவையும் பிதா குமாரன் பரிசுத்தாவி அல்லாமல் மற்றவர்களையும் தெய்வமாக வணங்க ஆரம்பித்தார்கள். அதாவது தேவன் மோசேக்கு சீனாய் மலையிலே 10 கட்டளைகளை முதலில் கொடுக்கிறார். அந்த 10 கட்டளைகளில் முதல் 2 கட்டளைகளாக சொல்லப்படுவது யாத்திராகமம் 20வது அதிகாரம் 3வது வசனத்திலே, என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்று தேவன் தெளிவாக சொல்லுகிறார். ஆனால் இது அந்த சபையிலே மீறப்பட்டது. அநேக பேரை புனிதர்களாகவும் அநேக அப்போஸ்தலர்களையும் சீசர்களையும் ஆராதனை செய்ய ஆரம்பித்தார்கள். அதுபோல யாத்திராகமம் 20வது அதிகாரம் 4வது வசனத்தில் இந்த 10 கற்பனைகளில் இரண்டாவது கற்பனையாக மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தையாகிலும் யாதொரு விக்கிரகத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம் என்று தேவன் கண்டிப்பான கட்டளையை கொடுத்திருந்தார். ஆனால் இந்த சபையிலே அதை அவர்கள் பின்பற்றாமல் தேவனைப் போல சிலைகளையும் விக்கிரகங்களையும் செய்து வழிபட ஆரம்பித்தார்கள். இந்த இரண்டாவது கட்டளையானது அப்படியே மறைக்கப்பட்டு இந்த சபைக்கு 10 கட்டளைகளில் வேறு ஒரு கட்டளையை இரண்டாக பிரித்து இந்த விக்கிரக ஆராதனை சிலை வழிபாடு செய்யக்கூடாது என்பது அப்படியே அடியோடு மறைக்கப்பட்டது. இது மனிதர்களின் கட்டளையாக மாறிப்போனது. மனித கட்டளைகளை இவர்கள் பின்பற்ற ஆரம்பித்தார்கள். தேவனைப் போலவும் செய்யக்கூடாது என்று தேவன் கட்டளை கொடுத்திருந்தார். அதாவது யெகோவா தெய்வத்தை போலவும் இயேசு கிறிஸ்துவை போலவும் பரிசுத்த ஆவியானவரை போலவும் கூட நீங்கள் கல்லாலோ மண்ணாலோ அல்லது மரத்தினாலோ பொன்னாலோ வெள்ளியினாலோ எந்தவித விக்கிரகத்தையோ சிலையையோ சொரூபத்தையோ செய்யக்கூடாது என்று ஏசாயா 40வது அதிகாரம் 18வது வசனம் முதல் 25வது வசனம் வரை வாசித்தால் தெளிவாக தேவன் சொல்லியிருந்தார். ஆனால் இந்த பாரம்பரிய சபையிலே இவர்கள் தேவனின் சாயலாக கல்லாலும் மண்ணாலும் ஆன பொன்னாலும் வெள்ளியினாலும் ஆன விக்கிரகங்களை செய்து இவர்கள் ஆராதனை செய்ய ஆரம்பித்தார்கள். இது தெய்வ குற்றமாக மாறியது. புதிய ஏற்பாட்டிலே பவுல் மிக தெளிவாக சொன்னார். 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 14வது வசனத்திலே விக்கிரக ஆராதனைக்கு விலகி ஓடுங்கள் என்று தெளிவாக சொல்லப்பட்ட பிறகும் இந்த திருச்சபையிலே இந்த விக்கிரக ஆராதனைகள் செய்ய தொடங்கினார்கள். சீசர்களால் தொடங்கப்பட்ட அந்த ஆதி அப்போஸ்தல சபைகளில் விக்கிரக ஆராதனை இல்லை. அதுபோல மத்தியஸ்தன் தேவனாகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே மத்தியஸ்தனாக ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். ஆனால் மற்ற பாரம்பரிய சபையில் அப்படி அல்லாமல் அநேக சீசர்களையும் அநேக அப்போஸ்தலர்களையும் இயேசுவின் அம்மா மரியாளையும் இவர்கள் மத்தியஸ்தர்களாக கொண்டு ஆராதனை செய்ய அவர்கள் மூலமாக தேவனோடு கேட்க ஆரம்பித்தார்கள். புதிய ஏற்பாட்டிலும் பரிசுத்த பவுல் தீமோத்தேயுவுக்கு நிருபம் எழுதும்போது 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே என்று தெளிவாக சொன்னார். இந்த சபை தொடங்கும் போது அந்த சபையிலே சீசர்கள் இருந்தார்கள், அப்போஸ்தலர்கள் இருந்தார்கள், இயேசுவின் தாய் மரியாளும் கூட இருந்ததாக வேதாகம வசனங்கள் சொல்லுகின்றன. ஆனால் இவர்களில் ஒருவரை கூட அந்த ஆதி அப்போஸ்தல சபையிலே மத்தியஸ்தர்களாக யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. யாரும் அவர்களுக்கு ஆராதனை செய்து அவர்களை வணங்கி தேவனிடம் மத்தியஸ்தராக செயல்படும்படி கேட்கவும் இல்லை. ஆனால் கிறிஸ்துவுக்கு பிறகு 380 வருடங்கள் கழித்து இந்த பாரம்பரிய சபையிலே இந்த மரியாளுடனோ அல்லது அப்போஸ்தலர்களுடனோ சீசர்களுடனோ சொல்லி தேவனுக்கும் மனிதனுக்கும் மத்தியஸ்தனாக இவர்கள் இருக்க முடியும் என்பதாக ஒரு மனித கற்பனை இதற்குள் புகுத்தப்பட்டது. ஆதி அப்போஸ்தல சபை தொடங்கப்பட்ட போது அங்கே கூடியிருந்தவர்கள் மேல் பரிசுத்த ஆவியானவர் இறங்கியதினால் இவர்கள் அந்நிய பாஷையில் பேசினார்கள் என்பதனை நம் வேதாகமத்தில் பார்க்க முடியும். அப்போஸ்தல நடபடிகள் 2வது அதிகாரம் 4வது வசனத்தை வாசிக்கும் போது, அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வார்த்தையின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள். அப்படியானால் எது முதலில் தோன்றப்பட்ட சபை என்று சொன்னால் நிச்சயமாக பாரம்பரிய சபை அல்ல. தொடங்கப்பட்ட சபை, அதாவது முதன்மையான சபை, இயேசு கிறிஸ்துவானவரால் உருவாக்கப்பட்ட சபை. அது ஆதி காலத்தில் அந்த 120 பேர் கூடியிருந்த போது தொடங்கப்பட்ட அந்த சபை, அது ஆதி அப்போஸ்தல சபையாக இருந்தது, ஆவிக்குரிய சபையாக இருந்தது. அப்படியானால் இன்று எந்த சபை முதன்மையான சபை? எந்த சபை பரலோக ராஜ்யத்திற்கு தெய்வ ஜனங்களை, விசுவாசிகளை அழைத்து செல்கிற சபையாக இருக்க முடியும் என்பதனை நாம் நிதானித்துக் கொள்ள வேண்டும். அப்படியானால் அந்த ஆதி அப்போஸ்தல சபைகளில் இருந்த 3 குவாலிஃபிகேஷன்கள் இப்பொழுது எந்த சபையில் இருக்கிறதோ அதுதான் ஆதி அப்போஸ்தல சபை. அதுதான் முதன் முதலில் தோற்றுவிக்கப்பட்ட சபை. அதில் 4 விதமான குவாலிஃபிகேஷன் கண்டிப்பாக இருந்தாக வேண்டும். தெய்வ பிள்ளைகளே, நாம் ஏமாந்து விடக்கூடாது. முதற் காரியமாக விக்கிரக ஆராதனைகள் இருக்கக்கூடாது. அதை தேவன் வெறுக்கிறார். அநேக நூற்றுக்கணக்கான வசனங்களில் இந்த வேதாகமத்தில் விக்கிரக வழிபாடு, சிலை வழிபாடு போன்றவைகளை தேவன் அருவருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நம்பர் 2, மத்தியஸ்தராக இயேசு கிறிஸ்துவை மட்டுமே ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும். வேற யாரையும் மத்தியஸ்தராக வைக்க இந்த வேதாகமம் அனுமதி அளிக்கவில்லை. பிதாவானவரும் அனுமதி அளிக்கவில்லை. தன்னுடைய இடத்தை வேற யாருக்கும் இயேசு கிறிஸ்துவானவரும் விட்டு கொடுக்கவில்லை. மூன்றாவதாக அந்நிய பாஷை வரங்கள் இருக்க வேண்டும். அன்று இந்த பூமிக்கு வந்தபோது தேவனுடைய தாயாக இருந்த மரியாளும் அந்நிய பாஷையில் பேசினார்கள் என்று வேதாகமத்தில் நாம் வாசிக்கிறோம். இன்று எந்த சபையில் இந்த அந்நிய பாஷை இருக்கிறதோ, அந்நிய பாஷை வரங்களினால் இந்த ஜனங்கள் பேசுகிறார்களோ, மற்றவர்கள் பேசுவதை வியாக்கியானம் செய்கிறார்களோ, அந்த சபைதான் ஆதி அப்போஸ்தல சபை. இந்த சபைகள் தான் தேவ மக்களை பரலோக ராஜ்யத்திற்கு கொண்டு போக முடியும். இன்னொரு விஷயமாக நான்காவது குவாலிஃபிகேஷனாக ஞான ஸ்நானம் என்பது மூழ்கி ஞான ஸ்நானம் எடுத்திருக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவானவர் மூழ்கி ஞான ஸ்நானம் எடுத்தார். அது தெளிவாக பார்க்க முடியும். வெள்ளத்திலிருந்து கரையேறினார் என்று வாசிக்கிறோம். அதாவது இயேசு கிறிஸ்து அவர் நின்ற இடத்திலிருந்து கிட்டத்தட்ட 200 கிலோமீட்டர் நடந்து வந்து யோர்தானில் வந்து ஞானஸ்நானம் பெறுகிறார். அவர் நினைத்திருந்தால் எங்கேயோ வைத்து ஒரு ஸ்ப்ரே ஞானஸ்நானத்தையோ அல்லது பாட்டிலில் தண்ணி வைத்துக் கொண்டு பாட்டில் ஞானஸ்நானத்தையோ இல்லது ஒரு குப்பி ஞானஸ்நானத்தையோ எடுத்திருக்க முடியும். ஆனால் இயேசு கிறிஸ்துவானவர் இவ்வளவு தூரம் நடந்து வந்து மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும் என்ற காரணத்தினால்தான் அந்த யோர்தானுக்குள் இறங்கினார். யோவானும் கூட இறங்கினார். இதுதான் உண்மையான ஞானஸ்நானம் என்று சொல்லப்படுவது. இதன்படியாக இந்த 4 விதமான குவாலிஃபிகேஷனும் எந்த சபையில் இருக்கிறதோ அது மட்டும்தான் ஆதி அப்போஸ்தல சபை.
அந்த சபைகளால் மட்டுமே தேவ பிள்ளைகளை பரலோக ராஜ்யத்திற்கு கொண்டு போக முடியும். இயேசு கிறிஸ்துவின் ரகசிய வருகையிலே எடுத்துக்கொள்ள தகுதியானவர்களாக மாற்ற முடியும். இனி அடுத்த வேதாகம மர்மங்களையும் வேதாகம ரகசியங்களையும் அடுத்த வீடியோவிலேயே நாம் பார்க்கலாம். இந்த செய்திகளை, வேதாகம மர்மங்களை, வேதாகம ரகசியங்களை முழுவதுமாக நீங்கள் பார்க்க வேண்டும் சொன்னால், அதாவது இவாஞ்சலிஸ்ட் Jeyakumar என்கிறதான மற்றொரு சேனலில் நீங்கள் முழுவதுமாக பார்க்கலாம்.